அன்பானவர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு திருக்குறள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். வாங்க திருக்குறள்களை போயிடலாம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய அதிகாரம் நீத்தார் பெருமை, குறள் எண் 27. சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் என ஐந்தின் வகை தெரிவான் கட்டே உலகு. சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் என ஐந்தின் வகை தெரிவான் கட்டே உலகு. விளக்கம்: சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் என்ற ஐந்தின் வகைகளையும் ஆராய்ந்து அறிய வல்லவனுடைய அறிவில் உள்ளது உலகம். இக்குறள் வழியாக திருவள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, ஐந்து ஐந்துன்னு சொல்றாரு. ஐந்து ஐந்து எதை சொல்றாரு? ஐம்பொறிகள், ஐம்புலன்கள், ஐம்பூதங்கள், இதைத்தான் வந்து திருப்பி திருப்பி சொல்றாரு. சுவை, ஒளி, ஊறு, ஓசை என்ற ஐந்தின் வகை. அப்போ அதற்குரிய வகைகளை தெரிவான் அப்படின்னா ஆராய்ந்து அறிபவன். கட்டே உலகு அப்படின்னா அவன் கண்ணே உள்ளது உலகு, அவனுடைய அறிவில் உள்ளது இவ்வுலகம் அப்படின்னு சொல்றாரு. 24 தத்துவங்களையும் ஆராய்ந்து அறிபவனுடைய அறிவில் உள்ளது இவ்வுலகம் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்றாரு. என்னது 24 தத்துவங்கள்? இப்போ சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம், இந்த ஐந்து. அதற்கடுத்து வர்றது வந்து ஐம்பூதங்கள், நிலம், நீர், தீ, காற்று, ஆகாயம், அது ஒரு ஐந்து. அதுக்கடுத்து ஐம்பொறிகளை சொல்கிறாரு. மெய், வாய், கண், மூக்கு, செவி, ஐந்து. அடுத்து கர்மேந்திரியங்கள் சொல்கிறார். வாய், கை, கால், மலவாய், கருவாய்ன்னு சொல்லி ஐந்து சொல்கிறாங்க. அப்போ 20 வந்துருச்சு. அதற்கடுத்து ஒரு 4 என்ன சொல்கிறேன்னா அந்த கரணங்கள், மனம், புத்தி, அகங்காரம், சித்தம், இந்த நான்கும். அப்போ 20 கூட்டல் 4 24 வந்துருச்சு. அந்த 24 தத்துவங்களையும் ஆராய்ந்து அறிபவன் தான் யார்? இந்த துறவி. நம்ம இப்போ பார்க்கக்கூடிய அதிகாரம்னு நீத்தார் பெருமை. நீத்தார்னா யாரை பார்க்குறோம்னா துறவிகளை பற்றி தான் நம்ம பார்க்குறோம். நம்ம 25வது திருக்குறளில் ஐம்பொறிகளையும் அடக்கியவர் சொல்லி பார்த்தோம். ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்புலார் கோமான் இந்திரனே சாலும் கரி. அப்போ ஐம்பொறிகளை அடக்கியவர் யாரு? ஐந்தவித்தான் அப்படின்னா ஐந்து என்ற ஐம்பொறிகள், அவித்தான் அப்படின்னா அடக்கியவர் என்ற பொருள் நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அப்போ ஐம்பொறிகளை அடக்கியவர் யாரு? துறவி தான். அந்த துறவியை தான் நம்ம இந்த திருக்குறளில் பார்க்குறோம். அப்போ நம்மளுடைய ஐம்பொறிகளையும் நம்மால் அடக்க முடியுமா? முடியாது. அப்போ துறவியானவர்கள் வந்து தன்னுடைய ஐம்பொறிகளை அடக்கி அதற்குடைய வகைகளையும் ஆராய்ந்து அறிந்து அவர்களுடைய அறிவில் தான் இந்த உலகமானது இயங்குகிறது அப்படின்னு திருவள்ளுவர் வந்து சொல்கிறாரு. அடுத்த திருக்குறளோட பொருளையும் திருக்குறளையும் அடுத்த நிகழ்ச்சியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.